ஹலோ மக்களே, எப்படி எல்லாரும் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க? மிட் வீக் எலிமினேஷன் சொல்லிட்டு அனன்யாவை வெளியே அனுப்பிட்டாங்க. அவங்களுக்கு கிடைச்ச ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க வேஸ்ட் பண்ணிட்டாங்க தாங்க சொல்லணும். Because இந்த மாதிரி ஒரு சான்ஸ் இதுக்கு முன்னாடி யாருக்குமே கிடைச்சதில்ல. Anyways, it's a good eviction. இன்னைக்கு நடந்த அஞ்சு ஒன் ஆன் ஒன் டான்ஸ் பேட்டில் யார் ஜெயிச்சாங்க, அதோட இன்ட்ரெஸ்டிங் ஈவெண்ட்ஸ் அண்ட் மாயா பூர்ணிமாவோட உரசலுக்கு என்ன காரணம் எல்லாமே இன்னைக்கு எபிசோடில் பார்க்கலாங்க. வாங்க போகலாம்.
Welcome to என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சு?
இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்குமே கூல் சுரேஷ் எல்லாருக்கிட்டையுமே ஸ்கோர் பண்ணிட்டே இருந்தாருங்க. இந்த மாதிரி ஒரு கண்டினியூஸாக விளையாடிட்டு இருந்தாருன்னா கண்டிப்பாக ஒரு கடைசி வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குங்க. பிக் பாஸ் வர கோச்சுக்கிட்டார் இல்லையா, அதை சார்ட் அவுட் பண்ணுறதுக்காக எல்லாருமே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ நிக்சன் வந்து பேசுறாரு, என்னன்னா ரவீனா மணிக்கு எல்லா காசும் கொடுத்தது தான் இப்போ இதுக்கு மெயின் பிரச்சனையே. Because நீங்கள் அதை பண்ணதை எல்லாருமே ஸ்ட்ராட்டஜின்னு நினச்சி அவங்கவுங்க ஒரு ஒன்று பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிக்சன் சொல்றாரு. அண்ட் நெக்ஸ்ட் கூல் சுரேஷை டார்கெட் பண்ணி நீங்கள் யாருக்கு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு நான் யார் கொடுத்துருப்பேன் நீயே சொல்லுப்பா அப்படின்றாரு அவர். அதுக்கு நீங்கள் மணிக்கு தான் எல்லாமே கொடுத்தீங்க அப்படின்றாரு நிக்சன். உடனே கூல் சுரேஷ் இங்கே பாரு எல்லா காசும் எங்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி ஒரு நல்ல ரிப்ளை கொடுத்தாருங்க. இந்த மாதிரி ரொம்ப நேரம் டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சுங்க. கடைசியாக சார்ட் அவுட் பண்ணிட்டு எல்லாரோட கரன்சி எவ்வளோ இருக்குன்னு சொல்லி போர்டில் எழுதிட்டாங்க. நடுவில் மாயா சொன்ன ஒரு பாயிண்ட் தாங்க நம்மளால ஏற்றுக்கவே முடியல. என்னன்னா ரவீனா பண்ணது தப்பா, because அது ஸ்ட்ராட்டஜி மாதிரி தெரிஞ்சதுனால தான் மற்றவங்க எல்லாருமே வேற ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணாங்கன்னு சொல்லி நிக்சன் சொன்னதே சொன்னாங்க. இத்தனை நாள் நீங்கள் பண்ணாத ஸ்ட்ராட்டஜியா நீங்கள் பண்ணுறப்ப மற்றவங்களுக்கும் அப்படி தானே ஃபீல் ஆயிருக்கும். அப்போ ரவீனா எந்த இன்டென்ஷனில் மணி காசு கொடுத்தாங்கன்னு தெரியலங்க. But anyways it is a game, அவ்வளோதான். நிக்சன் விஷ்ணு கிட்ட ஒருத்தர் பண்ற தப்பால எவ்வளோ பேருக்கு அஃபெக்ட் ஆகுது பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காருங்க. நிக்சன் இந்த மாதிரி டைலாக்லாம் நல்லாவே பேசுவார். பட் ஒன்று கூட அவர் ஃபாலோ பண்ண மாட்டாருன்றதான் வெளிப்படையாக தெரியுதுங்க. அப்படியே பெட்ரூம் பக்கம் கேமராவை திருப்பினா மாயா விசித்ரா கிட்ட ரவீனா பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஃபைவ் ஸ்டார்ஸ் கொடுத்தது அப்படி இப்போ வரைக்கும் பண்ணது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க உட்காந்து. விஷ்ணு மணி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க என்னன்னா ரவீனா பர்பஸாக பண்ணலனாலுமே உனக்கு பேக் ஃபயர் ஆகும், நீ அதை புரிஞ்சு நடந்துக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ரீ டிப் கொடுத்துட்டு போறாரு. அவ்வளோதாங்க. அப்படியே மார்னிங் பிக் பாஸ் பேசுறாரு. என்னன்னா எப்படியும் ஷோ இன்னும் முப்பது நாள் இருக்கு, ஓட்டி ஆகணும் இல்லையா, அதனால கோச்சிக்கிட்டு பேசாமல் இருக்க முடியுமா? வாய்ப்பே இல்லைங்க. ஷோ இன்னும் ஓட்டணும் இல்லையா, அதனால சம்மந்தம் இல்லாமல் அவர் டைலாக் விட்டுட்டு இருக்காரு. I love you all, I am very proud of you அப்படின்லாம். ஏன்னா அவங்க பண்ண தப்பு வந்து ரெக்டிஃபை பண்ணி சரி பண்ணிட்டாங்களாம். எப்படியோ பிக் பாஸும் சமாதானம் ஆகிட்டார் இவங்க கிட்ட. அவருக்கும் வேறு வழி இல்லைங்க, சமாதானம் ஆகி தான் ஆகணும். நெக்ஸ்ட் ரவுண்ட் டூ நடக்குதுங்க, டான்ஸ் பேட்டில். அது எப்படின்னா அஞ்சு one on one dance battle நடக்கும். அதில் பேரலாக ரெண்டு பேருமே பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. யாரோட பர்ஃபார்மன்ஸ் ஹவுஸ்மேட்ஸ்க்கு பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு கரன்சிஸ் கொடுக்கலாம். மீதி இருக்க மூணு பேர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்குறீங்களா? அவங்களெல்லாம் ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லிட்டு வெளியே உட்கார வச்சிடணுங்க. என்ன ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. நேற்று நடந்த டாஸ்கில் அவங்க கேரக்டராகவே இருந்தாங்களா அப்படின்ற கொஷினை வச்சு அவங்க இந்த கேமில் கலந்துக்க முடியாத மாதிரி பண்ணலாங்க. அந்த மாதிரி மணி, கூல் சுரேஷ் அண்ட் அனன்யாவை செலக்ட் பண்ணுறாங்க. ஜென்ரலாக பார்த்தோன்னா யாருமே ஃபுல் டைமாக அந்த கேரக்டராகவே இல்லை. பட் என்ன க்ரைட்டீரியாவில் மணி, கூல் சுரேஷை செலக்ட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியலைங்க. அதுவும் ஒரு டைப் ஆஃப் ஃபேவரட்டிசம்ல தாங்க வருது. Because புள்ளி கேங் ஃபுல்லாகவே மணி அண்ட் கூல் சுரேஷை நாமினேட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டில் விக்ரம் வெர்சஸ் அர்ச்சனாங்க. அர்ச்சனா பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. எப்படியும் கண்டிப்பாக அவங்க தான் ஜெயிச்சிருப்பாங்க, அவங்க தான் ஜெயிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒரு கான்ட்ரவர்சியான பேட்டில் பிட்வீன் ரவீனா அண்ட் மாயாங்க. ரவீனா ரொம்ப ஜென்யூனாக டீசெண்டாக வந்து மாயா கொஞ்ச நேரம் டைம் கொடுத்தாங்க பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் ரவீனா பெர்ஃபார்ம் பண்ணுறப்போ மாயா தேவையில்லாமல் குறுக்க குறுக்க வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ரவீனா ஒரு ப்ரொஃபஷனல் டான்சர் இல்லையா, அவங்க சூப்பராகவே ஹேண்டில் பண்ணாங்க இந்த மேட்டரை. ஓவராலாக ஸ்க்ரீன் ஸ்பேஸை அதிகமாக ஆக்குப்பை பண்ணது மாயா தான். அண்ட் பெஸ்ட் பர்ஃபார்மர்னு பார்த்தா ரவீனா தாங்க. அதே மாதிரி தான் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் ரவீனாக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த ஓட் பண்ணுறப்போ பூர்ணிமா வந்து ஃபர்ஸ்ட் மாயாவை சொல்லிடுறாங்க. அண்ட் லேட்டர் நான் என் ஓட்டை சேஞ்ச் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ரவீனாக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா சேம் ரீசன் தான் சொல்கிறாங்க, ரவீனாவோட ஸ்க்ரீன் ஸ்பேஸை மாயா எடுத்துக்கிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் இதனால தான் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன உரசல் ஆரம்பிக்குதுங்க. அகைன் வெளியே வந்த உடனே மாயான் பூர்ணிமாக்கு அந்த ஃபைட் கொஞ்சம் பெருசாகுது. மாயா என்ன சொல்கிறாங்க, எனக்கு யாரோட ஒப்பீனியனும் தேவையில்ல, இன்க்ளூடிங் யுவர்ஸ் அப்படின்னு சொல்லி பூர்ணிமாவை ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. பூர்ணிமா இதான் சான்ஸ்னு வெளியே வராமல் அவங்ககிட்ட சாரிங்க என்ன மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி உருகிட்டு இருக்காங்க உட்காந்து. அதோட ஸ்டாப் பண்ணலைங்க மாயா, நீங்களே ஒரு டிசைன் பண்ணுறீங்க, ஒரு ஃப்ரேம் உருவாக்குறீங்க எனக்கு, அண்ட் நீங்கள் பண்ணுறது எல்லாமே எனக்கு இரிட்டேட் ஆகுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அப்போ கூட பூர்ணிமா அவங்கள விட்டு போகலைங்க, ரொம்ப க்ளோஸாக பழகுற மாதிரி சாரிங்க சாரிங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் உங்களுக்கு இருக்க ஜெனுனிட்டி அவங்களுக்கு இல்லைன்றது அவங்களுக்கு எப்போ புரியும்னு தெரியலைங்க. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் மாயா என்ன சொல்கிறாங்க, நான் அவங்களோட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் எடுத்துக்கிட்டேன் அதுதான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிற வராங்க. அங்கே பூர்ணிமா ஸ்டாப் பண்ணிட்டு இதுக்கு மேலே இதை பேசுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. இதுக்கு நடுவில் ஒன்று நடந்துச்சுங்க. என்னன்னா விஷ்ணு வந்து கூல் சுரேஷை நல்லாவே ஏமாத்திட்டாருங்க. நிக்சன் கிட்ட போயிட்டு கூல் சுரேஷை பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு இருக்காரு. என்னன்னா அவர் வந்து விஷம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காருங்க பின்னாடி போயிட்டு. கூல் சுரேஷ் இது வரைக்கும் ஒரே டைம் கூட விஷ்ணு பற்றி தப்பாகவே பேசுனதில்ல நான் பார்த்த வரைக்குமே. அவர் எவ்வளோ ட்ரூவாக இருக்கார் விஷ்ணுக்கு, பட் விஷ்ணு அவரை ஏமாத்திட்டாருங்க. அண்ட் நிக்சன் அவரோட கேரக்டர் பற்றி ஏதோ சொல்லிட்டு இருக்கப்போவும் விஷ்ணு ஆமா ஆமான்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காரு. எதுவுமே நல்லா இன்டரப்ட் பண்ணலைங்க. Next battle Vishnu versus Dinesh. Vishnu நல்லாவே ப்ரிப்பேர் பண்ண மாதிரி தாங்க தெரிஞ்சு. Because மணிக்கிட்ட நிறைய ஸ்டெப்ஸ் கேட்டுட்டு இருந்தாரு, அதை நம்ம லைவ்ல பார்த்தோம். அந்த பர்ஃபார்மன்ஸ் போயிட்டு இருக்கப்போ நீலாம்பரியா இந்த விசித்ரா மேலே ஏறி வந்தாங்க ஸ்டேஜுக்கு. பட் படையப்பாவும் இருக்க தினேஷ் வந்து அவங்களுக்கு ஹேண்ட் ஷேக் கொடுக்க கூட மறுத்துட்டாரு. நல்லாவே இருந்துச்சு அந்த சீன் பார்க்கறதுக்கு. ஓவராலாக விஷ்ணு கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண மாதிரி தெரிஞ்சிச்சு, அவர் ஜெயிச்சிடுறாரு. Next Nixon versus Vijay. Vijay வந்து எனக்கு தெரிஞ்ச அவரோட ஃபுல் பொட்டன்ஷியல் இந்த கேம்ல இன்னுமே காட்டலைங்க. நிக்சனுக்கு அவர் விட்டு கொடுத்த மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. Because அவர் ஆடின ஸ்டெப்ஸ் எல்லாமே ஒரு பேசிக்கான ஸ்டெப்ஸ் தான். அவர் ஒரு ப்ரொஃபஷனல் டான்சர்ன்றதே அவர் அங்கே ப்ரூவ் பண்ணவே இல்லைங்க. விஜயும் ரொம்ப கேஷுவலாக ஆட நிக்சன் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி ஈஸியாக ஜெயிச்சிட்டாருங்க. லாஸ்ட்டாக பூர்ணிமா வர்சஸ் விசித்ராங்க. பூர்ணிமா இப்படி ஒரு டான்ஸ் ஆடுவாங்கன்றது நமக்கு இன்னைக்கு தாங்க தெரியுது. ஷி ராக்டுங்க உண்மையாகவே செம்ம எனர்ஜி காமிச்சாங்க. அண்ட் விசித்ராவோட ஆக்ஷன்ஸுமே எல்லாமே நல்லா இருந்துச்சு. அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே சூப்பராகவே இருந்துச்சுங்க. என்னடா இன்னும் எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருக்காங்க விசித்ரா அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் கரெக்டாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. என்னன்னா அவங்களுக்கு அந்த சாங் செலெக்ஷன் பிடிக்கலையாம், அவங்க வீட்டில் எல்லாரும் பார்ப்பாங்க, ஸோ அதை வந்து எப்படி போர்ட்ரே ஆகும்னு தெரியலன்னு சொல்லிட்டு மணிக்கிட்ட சொல்கிறாங்க. மணி வந்து சிம்பிளாக முடிச்சிட்டாரு. நீங்கள் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் மேடம், நீங்கள் அதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் ஆஃப் ஆயிட்டாங்க. ஃபைனலாக டூ பெஸ்ட் பர்ஃபார்மர்ஸாக தினேஷ் அண்ட் அர்ச்சனாவை செலக்ட் பண்ணுறாங்க. அண்ட் கரன்சி வைஸ் நிக்சன் கிட்ட அதிகமாக இருக்கனால த்ரீ வின்னர்ஸை செலக்ட் பண்ணிடுறாங்க. அண்ட் மூணு பேருக்குமே டிக்கெட் டு ஃபினாலில் ஒரு ஒரு பாயிண்ட் கொடுத்துட்றாங்க. பட் அர்ச்சனா அந்த கேமில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது இல்லையா, ஸோ அந்த பாயிண்ட்டை வேற யாருக்காச்சும் கொடுக்கலாம்னு சொல்லி பிக் பாஸ் சொல்கிறாருங்க. யாருமே எதிர்பார்க்காத விதமாக அர்ச்சனா வந்து ஒருத்தருக்கு கொடுக்குறாங்க இந்த பாயிண்ட்டை. அது யாருன்னு நீங்களே கண்டுபிடிங்க பார்க்கலாம். பூர்ணிமாக்கு கொடுத்துட்டாங்க. நம்ம எப்படி ஷாக் ஆயிருக்கோமோ அதே மாதிரி தான் பூர்ணிமாவும் ஷாக் ஆனாங்க. பட் அர்ச்சனா ஏதோ பிளான்ல கொடுத்தாங்களா இல்லை உண்மையாகவே ஃபீல் பண்ணி கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. என்னமோங்க, we have to wait and watch. அவங்களுக்கு அந்த பாயிண்ட் மட்டும் கொடுத்தது இல்லாமல் அவங்கள வெளியே கூட்டிட்டு போய் தனியாக பேசுகிறாங்க.
அவங்க சொன்ன ஒரு பாயிண்ட் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம் இங்கே. என்னன்னா, நீங்கள் இன்றைக்கி மாயாவை எதிர்த்து பேசுனது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, உங்களோட ஐடென்டிட்டி வெளியே தெரிஞ்சிச்சு, அது உங்களோட யூனிக்னஸாக பார்க்க முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ஒன்று பற்ற வச்சு வந்துட்டாங்க. அர்ச்சனா சூப்பராக ஒன்று கொளுத்தி போட்டிருக்காங்க. அது எவ்வளோ பத்துதுன்னு பார்க்கலாம். லாஸ்ட்டாக நம்ம சொன்னதாங்க அந்த மிட் வீக் எவிக்ஷன், அதில் வந்து ANANYA வெளியே போயிடுறாங்க. லாஸ்ட் த்ரீயாக அர்ச்சனா, ANANYA விஷ்ணு இருக்கும்போது விஷ்ணு ஒரு ஸ்பீச் கொடுத்தாருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் இன்ஃபேக்ட் நம்மளே கொஞ்சம் ஃபீல் பண்ண வச்சுட்டாருங்க. இந்த டைம் ஆனால் ரொம்ப உண்மையாகவே ட்ரூவாக அழுந்தாருங்க. நமக்கும் லைட்டாக ஃபீல் ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க இன்றைக்கி எபிசோட். ஓவராலாக பார்த்தோன்னா இன்றைக்கி ANANYA ஹெல்மெட் ஆனது கரெக்ட் தாங்க. Because அவங்களோட கேமும் இன்னும் இது வரைக்கும் ப்ளே பண்ணல. ஈவன் vijay உம் அவரோட ஃபுல் பொட்டன்ஷியல் இது வரைக்கும் கேமில் காட்டல. அவரோட டான்ஸ் தான் அவர் பண்ணுவார்னு பார்த்தா அதுவுமே இந்த டைம் எதுவுமே பண்ணலைங்க அவர். அண்ட் அர்ச்சனோட vote banking day by day ரொம்ப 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 ஹையாக போயிட்டே இருக்குதுங்க. மற்ற யாருமே அவங்க கிட்ட கூட நெருங்க முடியாத அளவுக்கு அவங்க ஹைட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன். பபாய்.